ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்கு உன் ஷீரடி சாயப்பா கால் வலிக்க நிற்கிறேன். நான் சொல்வதை கேட்பாயா என் செல்லமே? நிச்சயமாக அந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இதோ உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்தப் போகிறேன், நல்லதொரு மாற்றங்களை. உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, இதோ உன் அருகில் நெருங்கி வந்துவிட்டது. என் செல்லமே, நீ செய்வதை விரும்பி செய், விருப்பமோடு செய், அதில் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசித்தால் நல்லதொரு விதமாக நீ வாழத் தொடங்கி விடுவாய். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என நினைக்கிறாய், தவறே இல்லை. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. புரிகிறதா? பிறரை நினைத்து வருந்தாதே. பிறரின் குணங்களை மாற்றுவதில் உன் வாழ்நாளை கழித்து விடாதே. போதித்தால் புரியாதது பாதித்தால் புரிந்துவிடும். காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். ஆகவே நடப்பதை பொறுமையாக கவனி. உன் வாழ்க்கையை சிறப்பாக்க நான் நகர்த்தப் போகும் காய் உன் தலை எழுத்தையே மாற்றப் போகிறது. ஆம் செல்லமே, நீண்ட நேரமாக உன்னிடத்தில் பேசுவதற்கு நான் கால் வலிக்க நிற்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? என்னை அழைத்து நான் சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். எனக்கு மன மகிழ்ச்சி. நல்லதொரு செய்திகளும் சுபம் தரும் முடிவுகளும் இனி உன்னை அடுத்தடுத்து தேடி வரும். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். மனம் குளிரப் போகிறாய், பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். எதையெல்லாம் நினைத்து நீ வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் இதோ இரட்டிப்பான மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை துடைத்து மனவேதனையை போக்கி நிம்மதியை தர இதோ உன் அருகில் உன் சாயப்பா வந்து கொண்டிருக்கிறேன். உன் சாயப்பா இருந்து கொண்டுதான் இருக்கிறேன், பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். கவனமாக கேள். பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை தவிக்க விடுவேனா? உன் நெடுநாள் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்குமே கெடுதல் நினைக்காத உன் நல்ல உள்ளம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது.
வழிகள் இல்லை என்றால் வாழ்க்கை இல்லை. அதே போல முயற்சிகள் இல்லை என்றால் வெற்றி இல்லை. உன் வழிகள் உனக்கு சுகமாக மாறும். பிறகு முயற்சி வெற்றியாக மாறும். உன் உடலில் நல்லதொரு பலன் கிடைக்கும். பணம் பல இடங்களில் இருந்து உன் கரங்களில் வந்து குவியும். இந்த சாய்பாபாவின் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கும் என் செல்லமே. சாயி சாயி சாயிராம் என்று நீ என் நாமம் சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டுவிடும். எதற்காக? உன்னை காக்க. உன்னை சுற்றி என் ஆத்மா உலா வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. இந்த இரவுக்குள் நிச்சயமாக நீ நடத்தியதை, நீ நினைத்ததை உன் சாயப்பா நான் காட்டித் தருவேன். நிச்சயமாக நடத்தி தருவேன். நான் பல தடவை சொன்னது போலத்தான், இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வந்து சேரும். வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றங்கள் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். உன் வாழ்வில் நிகழ்பவைக்கு நீயே பொறுப்பு என்று முதலில் உணர கற்றுக்கொள். நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். ஒரே சமயத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாதல்லவா? இந்த சாயப்பா சொல்வது உண்மைதானே? ஆகவே நான் சொல்வதை நன்றாக தெரிஞ்சுக்கோ. உன் சிந்தனை, எண்ணம் எப்போதுமே பிரதிபலிக்க வேண்டும். ஆம் செல்லமே, உன் பின் காலத்தையே நினைத்து நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலம் உன்னை விட்டே போய்விடும். நான் சொல்வதை கேட்டு நடப்பாய்தானே என் செல்லமே? ஏனென்றால் இதெல்லாம் கர்மாக்களின் அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து நீ எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ எந்த இடத்தில் யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்கின்றது. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்கிறது.
நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கை மட்டும் தொலைத்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வைத்திரு. நீ எவருக்கும் சலித்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து கொள். திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிந்து கொள். உன்னுடைய வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலைகுனியட்டும். ஆம் செல்லமே, காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வைத்திருக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன் கடமையை செய்து கொண்டே இரு. யார் உன்னை பாராட்டினாலும் பாராட்டவிட்டாலும் கவலைப்படாதே. உனக்கான திறமையும் நேர்மையும் உன்னிடத்திலிருந்து வெளிப்படும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். ஒரு மடங்கு திறமை, 2 மடங்கு தேடல், 3 மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தின் இலக்கை நீ அடைய முடியும் என்பதை முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தன் சோகங்களை பகிர்வதற்கும் தன் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று மட்டும் வருந்தாதே. எப்போதும் எந்த நிலையிலும் இந்த சாயப்பா உன்னுடனேயே இருக்கிறேன் அல்லவா? தைரியமாக போராடு, நிச்சயமாக வெற்றி பெறுவாய். என் தங்கமே, என் செல்லமே, என்னை நன்றாக உற்றுப்பார். நிச்சயமாக என்னுடைய அறிவுரையை கேட்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையுடன் இருக்கும் என் செல்ல குழந்தைகளுக்கு நல்லது செய்து கொண்டிருப்பேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.